ஹலோ வணக்கம் மக்களே. இப்போ நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபார்ம் லேண்ட் பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி வந்து கோவை டு பொள்ளாச்சி ஹைவேல ஒத்தக்கால் மண்டபத்துலேருந்து வேலாந்தாவளம் போகிற வழியில் தான் இருக்குங்க. இதுவும் நம்ம ப்ராஜெக்ட் தாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி பார்ப்போம். இதுதாங்க நாச்சிபாளையம் ஜங்ஷனு. இந்த ஜங்ஷன்லேருந்து நம்ம சைட்டுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலில் போயிடலாம். இந்த மெயின் ஹைவேலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் லெஃப்ட் கட் ரோட்டில் போனீங்கன்னா நம்ம ஃபார்ம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி வந்துடுங்க. இந்த ஆன் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்க நம்ம ப்ராஜெக்ட் நேம் வந்து கோகோ பே ஃபார்ம்ஸுங்க. இந்த ப்ராஜெக்டோட என்ட்ரன்ஸ் இதுதாங்க. இதில் grand entrance arch, 24x7 security சர்வீஸும் நம்ம கொடுக்குறோம். என்ட்ரன்ஸ்லேருந்து கட் ரோட்ஸு எல்லாமே உங்களுக்கு பேவர் பிளாக்கில் போட்டிருப்போம். ரோட் சைட் ட்ரீஸ் எல்லாம் வச்சு கம்ப்ளீட்டாக ஒரு லக்ஸுரி ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நம்ம டெவலப் பண்ணி வச்சுருக்கோங்க இந்த சைட்டை. மினிமம் பார்த்துட்டிங்கன்னா நம்மகிட்ட 10 சென்ட்லேருந்து பிளாட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பிளாட்லேயும் 20லேருந்து 30 தென்னை மரங்கள் வச்சுருக்கோங்க. இதில் individual pipeline connection, solar street light, EB connection எல்லா ஃபெசிலிட்டிஸும் நம்ம இதில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு பியூட்டிஃபுல்லான நேச்சர் கோகோனட் ஃபார்ம் லேண்ட் வாங்கணுன்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம சைட்டை விசிட் பண்ணுறதுக்கு கேப் ஃபெசிலிட்டிஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம். சைட்டை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.